நான் தான் ஃபோன் இல்லை
என்ன சொல்லு?
பாஸ். இஞ்சே, இது என் ஃப்ரெண்டு முதலாளி.
ஓ, என்ன சொல்லு?
எனக்கு தந்த மாதிரி சின்ன ஒரு வேலை அவனுக்கு தந்தா புண்ணியமா போகும். ப்ளீஸ்
நாலு வருஷமா உன்னை வச்சே வேலை செய்யலாம் இருக்கிறேன் நான். புதுசா ஒரு ஆளை கொண்டு வாரியா இப்ப?
பார்த்து செய்யுங்க ப்ளீஸ். உங்களை நம்பி தான் கூட்டி கொண்டு வந்துருக்கிறேன். சினேதான், உயிர் சினேதான்.
ஆ, இவ்வளவு நாளும் ஆள் என்ன செய்து கொண்டிருந்தது?
பதினாலு வருஷமா கோமாவில் இருந்தவன்.
என்ன கோமாவிலையா?
ம் ஆமா,
நீங்களே நாலு வருஷமா கோமால இருக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க இங்க. அதுவும் பத்தாம உண்மையாவே கோமால இருக்கிறவனை கூட்டிக் கொண்டு வாரீங்க.
பார்த்து செய்யுங்க முதலாளி ப்ளீஸ். எனக்கா முதலாளி ப்ளீஸ்.
சரி, ஒரு கேள்வி. ஜூ கேக்கு ஒரு கிலோவுக்கு எவ்வளவு?
யூகேக்கு ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறு முதலாளி.
பாத்தியோ, நீ தான் உண்மையா கோமால இருந்துட்டு வந்திருக்கிற போலடா. ஆள் சொல்லுது. சரி, ஆள் எடுக்கிறேன், உன்னை தூக்குறேன்.
ஐயோ முதலாளி, வீட்டுக்கு மிரக்கிறேன் வாங்கி தரேன். ப்ளீஸ் பார்த்து செய்யுங்க ப்ளீஸ்.
சரி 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 சரி, வேலையை செய்யுங்க.
நன்றி முதலாளி.
நான் எந்த வேலையை செய்ய போறேன்?
எப்படி செல்வாக்க பாத்தியோ வேலை எடுத்து தந்த? ம் அது சரி, உனக்கு ரெண்டு ஜூகேக்கு ஆயிரத்தி ரூபான்னு தெரியும்.
அது அங்கே லிஸ்ட்லேயே போட்டிருக்கு.
ஓ, உந்த விஷயம் தெரியாம நாலு வருஷமா எப்படி குப்பை இருக்கிறோம் பாத்தியோ? ஏ அந்த அனுபவம் போட.
கிளம்பு வா போ.
ஹலோ, சொல்லுடி.
எங்க நிக்கிற?